வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலத்திலிருந்து அயோத்தியாப்பட்டினம் போகிற வழியில் அயோத்தியாப்பட்டினத்துக்கு முன்னாடியே வைசியா காலேஜ் இருக்குங்க. வைசியா காலேஜ் அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு நூறு மீட்டரில் ஒரு பிளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. மொத்த சதுரடி நிலம் ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி நிலங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை மூவாயிரம் ரூபாங்க. வைசியா காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க. இது வைசியா காலேஜ் போகிற வழி. பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நூறு மீட்டரில் இந்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த சதுரடி நிலம் ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடிங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குது. இங்கே ஒரு சதுரடியின் விலை மூவாயிரம் ரூபாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுதுன்னு விசாரிச்சுக்கிங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து நீங்களே விலையை பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி.